Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஐஸ்வர்யா வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அபிராமி அம்மா வந்து அங்கே கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க. வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும். ஐஸ்வர்யா அம்மாட்ட நானும் ரூம்குள்ளே வருவேன். என்ன எங்கள் அத்தை எப்படி தெரியுமா பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள நான் பத்திரமா இருந்து பார்த்துக்கணும். மேடம் படித்தவங்களா இருக்கீங்க, இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு தெரிய வேணாமா, சும்மானே இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது நம்ம ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு ரெண்டு வசனம் வந்து பேசலான்னு பார்த்தா இவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. உன்னை ரம்யா வந்து பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் வந்து வெளிநாட்டில் தான் இருக்காங்க, ஃபோன் அடித்தா உடனே வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எனக்கும் தெரிஞ்சவங்க வந்து ஏகப்பட்ட பேர் வெளிநாட்டில் இருக்காங்க, ஃபோன் அடித்தா உடனே வந்துடுவாங்க. நம்ம ஐஸ்வர்யாவும் பேசுகிறாங்க. ரம்யா வந்து மனசில் நினைக்கிறாங்க, நம்ம சொன்னோங்கிறதுக்காகவே வீம்புக்குன்னு சொல்கிறாளா இல்லை உண்மையிலேயே இவளுக்கு தெரியுமா, ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே யார் யார் என்னென்ன நல்லதெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நானும் சொல்லி தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் நம்மளை வந்து மாட்டி விட்டுருவாங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இங்கே கார்த்திங்கிறது யார் அப்படின்னு சொல்லி ஒரு நர்ஸ் வந்து கேட்குறாங்க. கார்த்திங்கிறது அங்கே நிற்கிறாங்களே அவங்க தான், முதல்ல சீஃபை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வாங்கப்பா நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து உள்ளே வந்து போகிறாங்க. சார் என்ன சார் எதுவும் பிரச்சனையா? ஆமாங்க பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யலான் இருக்கோமோ அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பாசிபிள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இருப்பினும் நாங்கள் ஆரம்பிக்கலாமா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒப்புதல் வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல கார்த்தி. சரி நீங்கள் அந்த ஃபார்ம்லலாம் கையெழுத்து போட்டுருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு இதை அப்படியே வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க நம்ம அருணாச்சலமும் நம்ம கார்த்தியும். பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து ஃபோன் வருது போல இருக்குது அந்த இடத்துல தனியாக வந்து பேசுகிறாங்க. பார்த்தா ரியா தான் இருக்காங்க. நான் நீ இருக்கிற இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன், நீ என்னை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மானு இருடி, என்னாலலாம் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. நான் இப்போதாம்மா என் குடும்பத்துக்கிட்ட திருப்பி வந்து சேர்ந்துருக்கேன், நீ வந்து எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க, உன் கூடலாம் பேசி என்னென்ன திருப்பி வந்து வீட்டை விட்டு வெளில போக சொல்கிறியா, அருண் வந்து இப்போ தான் என்னை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. செம்ம மாசா பேசுனாங்களே சொல்லலாம் அந்த சீனில். அப்படியா சரி நான் மாட்டினேன்னு வச்சுக்கேன், இதுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே ஐஸ்வர்யான்னு சொன்னேன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியுமா, நீ ஏற்கப்பட்ட வாட்டி தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணியிருக்க, இதுவும் செய்வேங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஏன்னா அபிராமி அம்மாவே வந்து அமிச்சிக்கலாம்னு சொல்லி திட்டம் போட்டிருக்கல, உன்னை ஐயோ பாவம்னு வந்து விட்டு வச்சிருக்காங்க, பார்த்துக்க. அட பாவி சரி வந்து தொலைகிறேன் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கேஷுவலாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆனந்த் வந்து போலீஸ் ஆஃபீஸரோட மாசா வராங்க. சார் இவங்க தான் சார் என் தம்பி பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எங்கே வெளில போகிறீங்க? இல்லை சார் எனக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க வர மாதிரி இருந்துச்சு, அவங்கள பார்க்கலாம் தான் போனேன். இல்லையே வேறு யாரையோ பார்க்க மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் அதிகாரி வந்து கேட்டோன்னே, அப்படி தான் இவங்க போட்டு வாங்க பார்ப்பாங்க. நம்ம தான் உஷாரா பதில் சொன்னோம். இல்லை சார், எனக்கு தெரிஞ்சவங்க வர மாதிரி இருந்துச்சு, அதனால தான் என்ன ஏதுன்னு பார்க்கலான் இருக்கேன். நாங்கள் எல்லாரையும் வந்து விசாரிக்கணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எல்லாரையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ரியா வந்து யார்கிட்ட வந்து நெருக்கமாக இருந்தாங்கன்னு சொல்லுங்கள், அவங்கள கிட்ட வந்து விசாரிச்சாதான் எல்லாமே வந்து பதில் வந்து கிடைக்கும். அப்போனா நீங்கள் எங்கள் ஆனந்த் மாமாவை தான் விசாரிக்கணும், ஏன்னா அவர் தான் வந்து ரியாவை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ஆமாம், என்கிட்ட பந்து வரதுக்கு முன்னாடி அந்த பந்தை மற்றவங்கள்ட்ட பாஸ் பண்ணிடணும், இது மாதிரி செஞ்சாலே நான் தப்பிச்சிருவேன், இது சிம்பிள் ரீசன் தான், பார்ப்போம் இதுலேருந்து தப்பிப்போமா இல்லையான்னு. இருந்தாலும் ஐஸ்வர்யா நீயா வந்து வாலண்டரியாக வந்து எந்த வண்டியிலையும் ஏறாத, அவங்க கேட்டால் மட்டும் பதில் சொல்லுங்கிற மாதிரி பாட்டமாக பேர் எதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மீனாட்சி வந்து நம்ம தீபாட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அத்தை வந்து எனக்கு அம்மா போல் இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இப்போ நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, நான் ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு, எனக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்ததே அத்தை தான், என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, அத்தைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மீனாட்சி. சார் அவசியம் இப்போ வந்து விசாரிக்கணுமா, நாங்கள் இந்த மாதிரி நிலமையில இருக்கிறப்ப எங்களால் எந்த பதிலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. என்ன மேடம் வந்ததுலேருந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, பிரச்சனையெல்லாம் எனக்கெல்லாம் இல்லைங்க, ஆனால் பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, எங்களோட மனநிலைமை இப்போ சரியில்லை, நாங்களே வந்து அபிராமி அம்மாவுக்கு என்ன ஆக போகுது ஏது ஆக போகுதுன்னு தெரியாமல் இருக்கோம், இங்கே ஆல்ரெடி வெள்ளை கலர் கோட் போட்டவங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறாங்க, அதுலேயே நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்கோம் சார், நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போன்னு பார்த்து ரியா கிட்டேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. கட் பண்ணுறாங்க. என்ன ஃபோன் வருது சார்? ஃபோனுன்னு இருந்தால் வரதான் செய்யும் சார், என்ன சார் இதுக்கெல்லாம் வந்து சந்தேகப்படுவீங்களா? திருப்பி திருப்பி 2 வாட்டி வருது, 3 வாட்டி வருது, கட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த ஃபோனில் வந்து ஏதோ ஒரு தில்லுமுள்ள இருக்குது, ஏம்மா இந்த ஃபோனை வாங்கிக்க, இப்போ யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு ஏன் பேசணுன்னே, நான் தான் ரியா பேசுகிறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை வாட்டர் டேங்க்கில் வந்து வர சொன்ன சந்திக்க சொன்னல, அந்த வாட்டர் டேங்குக்கு நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. அப்போன்னு பார்த்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. சரி வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஐயோ என்னடா இவளை நம்மளை மாட்டி விடாமல் விட மாட்டாப்புல இருக்கே, நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறீங்க, இதுலேருந்தே தெள்ள தெளிவாக தெரியுது, அவங்களுக்கு 14னா உங்களுக்கு 7, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க சார், அந்த ஃபோனை முதல்ல கொடுங்க சார், நீங்கள் தப்பே பண்ணாத ஒரு ஆளை வந்து சந்தேகப்படுற மாதிரி தெரியுது, அவங்க பணம் கேட்டாங்க எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்க்குறாங்க, பின்ன பண உதவி கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது வேற ரியா அது வேற ரியா, முதல்ல அவங்களுக்கு நான் பணம் கொடுக்கணும் தான், நான் ஒருத்தவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கியிருந்தேன், இன்றைக்கி தான் டியூ டேட் போல் இருக்குது, அதனால தான் கேட்க வந்திருக்காங்க, முதல்ல புரிஞ்சுக்கங்க, நான் இப்போ உங்களுக்கு நேரடியாகவே வந்து புரிய வச்சு காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செல்ஃபோன் வாங்குறாங்க. நாங்கள் பேசினவங்க வந்து ரியா ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் அதிகாரிகிட்ட பேசி முடிச்சுட்டு அப்படியே வந்து கால் பண்ணுறாங்க. உங்கள் ஃபுல் நேம் என்ன அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு ரியா வந்து கிட்டக்கு பேசுகிறாங்க. இவங்க வேற ஒரு ரியா போல இருக்குது, ரியா ராமச்சந்திரனுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் உங்களுக்கு பணம் தர வேண்டியது இருக்குல்ல. ஆமாம் மேடம், இன்றைக்கி தான் டியூ டேட்டு, கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நாளைக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி நீங்கள் வீடியோ காலில் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. உடனே வீடியோ காலில் வந்து வராங்க. ஒரு பக்கம் ஆனந்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. ரியாவோட ஒரிஜினல் ஃபோட்டோ காட்டுங்கன்னொன்னே இவங்க தான் எங்கள் அம்மா இது மாதிரி பண்ணது இன்ஸ்பெக்டர், நீங்களே பார்த்துக்கணுன்னே அப்படியே வந்து ரியா ராமச்சந்திரன் ஒருத்தவங்க வீடியோ காலில் வந்து வராங்க. இவங்களுக்கு தான் நான் பணம் வந்து தர வேண்டியது இருக்குது, பார்த்துங்க சார், இவங்க வேறு அவங்க வேறு, ரியான்னு ஒருத்தவங்க பேர் சிமிலராக இருக்கிறனால நான் எப்படி சார் தப்பானவாளாக ஆக முடியும், பார்த்துக்கோங்க சார், உங்களுக்கு இப்போ நான் பணம் கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன், வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, நாளைக்கு உங்களுக்கு நான் சேர்த்தே வந்து பணம் கொடுத்துட்றேன். ஓகே மேடம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வேணால் எக்ஸ்கியூஸ் கேட்டு உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பார்த்தீங்களா சார், பேர் ஒத்துமையாக இருக்கிறனால நான் ஒன்றும் தப்பு செஞ்சேன்னு அர்த்தம் இல்லை சார், இந்த குடும்பத்துக்கு நான் வந்து ரொம்ப வந்து விசுவாசியாக இருக்கணும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனைக்கு எனக்கு துளி கூட சம்மந்தமே இல்லை, அதுதான் உண்மை. யாரோ பண்ண தப்புக்கு நான்லாம் பழியெல்லாம் ஏற்றுக்க முடியாது. சரி சரி விடுங்க விடுங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்துச்சுன்னா 4 பேர் மேலே சந்தேகப்படுறதெல்லாம் இயல்பு தான், சந்தேகப்பட்ட எல்லாருமே வந்து தப்பு செஞ்சுருக்கணும்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. அவளை நானே பிடிக்கணும் தான் பார்த்தேன், நீங்கள் அந்த ட்ரபிள்லாம் எடுத்துக்க வேணாம், நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் இன்ஸ்பெக்டர் வந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.